35 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பது.
செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ப்பா. எல்லாரும் ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய வீடியோ கிளிப்பை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். 35க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதி தீவிர கனமழையானது தொடர்ந்து வெளுத்து வாங்க போகிறது. குறிப்பாக இன்றே பார்த்தீங்கன்னா ஒரு 25க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது அறிவித்தார்கள். நம்ம சேனல்லையும் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். டெலிகிராம் குரூப்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் விடுமுறை விடும் போதும் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணியிருந்தோம். டெலிகிராம் குரூப்பில் இருந்த செல்லக்குட்டிஸ் தெரியும், நம்ம வீடியோ பார்த்துருந்த செல்லக்குட்டிஸ்க்கு வந்து தெரியும். இப்போது நாளையும் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது வரப்போகிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 3 நாட்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. எந்தெந்த மாவட்டத்திற்கு வரக்கூடிய மணி நேரங்களிலே விடுமுறை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து 35 மாவட்டங்களையும் கனமழையானது வெளுத்து வாங்குதுப்பா. இதனால் அடுத்து எந்தெந்த மாவட்டங்களாக விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களில் உங்கள் மாவட்டமும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, தேனி, நம்முடைய தூத்துக்குடி, மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுச்சேரி, காரைக்கால், திருவாரூர், கரூர், நாகை, திருச்சி, சேலம் போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதீத கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதில் வந்து ரெட் அலர்ட் மாவட்டம் பாருங்கள், தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட்டுக்கான மிக கனமழையில் இருந்து அதி கனமழைக்கான எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட்லாம் பார்த்தீங்கன்னா விடுத்திருக்காங்க. இதனால் வரக்கூடிய மணி நேரங்களில் ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக விடுமுறை என்பது இன்று இரவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இல்லை சாயந்தரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்துடும். குறிப்பாக வந்து ஒரு 6, 6:30க்குள்ளே பார்த்தீங்கன்னா 7 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you so much. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.